எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் அந்த டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்துடைய கிராண்ட் ஆடியோ லான்ச்சு. சப்பா ஒரு வழியாக டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின ஒரு அப்டேட் வந்துருச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னடா ஆடியோ லான்ச் ஒன்றுன்னு போட்டுட்டு இன்னும் ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இருக்கே, ஒரு ரெண்டு நாள் முன்னாடியாச்சும் வரணுன்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஸோ முப்பதாம் தேதி ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு ஒன்றாம் தேதிக்கு. ஸோ ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியன் டூ உடைய அந்த ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பேக் கமல் சார் வந்து வச்சிருப்பார்ல கத்தி வைக்கிறதுக்கு அந்த ஒரு பெல்ட் மாதிரி, அதில் வந்து அந்த கத்தி எடுத்து அது மூணாக அப்படியே பிரியுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேப்பர் மாதிரி இருந்து உள்ளே வந்து ஆடியோ லான்ச்சு. ஸோ ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. அட் the same time ரொம்ப யூனிக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சோடைய ஒரு இன்வைட் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ஆறு மணிக்கு மேலேங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏழு மணிக்கிட்ட வந்து ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரியே டக்குன்னு வந்து ஒரு ட்ரெய்லர் வந்து கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆடியோ லான்ச்சை போனாட்டும் விக்ரம் படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த வட்டமும் வந்து கமல் சாரோடைய இந்தியன் டூ படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கான ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது, உணரவும் முடியுது. ஸோ எப்படி இருக்க போது புதுசான ட்ரெய்லர் கட் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப வியந்து போயிருந்தாங்க. குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலைக்கே ஓடிட்டார். ஏன்னா இந்தியன் டூ படத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா ஐயோ இந்த படம் வந்து மரணமாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் கட்டு ப்ளஸ் வந்து சில காட்சிகள் வந்து சங்கர் சார் போட்டு காமிச்ச உடனே, ஏன்னா மீட் பண்ணாங்க நடுவில் ஒரு வட்டம் போய், அதிலே மிரண்டு போயிட்டார் மனுஷன். ஸோ வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கூட அவர் வந்து வரல. ஸோ இப்போ யார் வரப்போகிறா அப்படிங்கிறது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்கிறது. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. Actors all around the industry, Malayalam, Telugu, Kannada, Hindi, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களிலிருந்து ஆட்கள் வந்து வராங்க. தமிழ்லேருந்து யாருன்னு தெரில. மேபி சிலம்பரசன் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரன்வீர் சிங் கன்ஃபார்ம், ஏன்னா சங்கர் சாரோடைய பொண்ணுடைய மேரேஜுக்கு வந்து வந்திருந்தார். ஸோ அவர் வர்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ராம் சரண் கன்ஃபார்ம், சிரஞ்சீவி கன்ஃபார்முங்க. இது மட்டும் இப்போதைக்கு கன்ஃபார்ம். அப்புறம் காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங், சித்தார்த் இந்த மாதிரி அந்த படத்தில் நடித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் வந்து வருவதற்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னங்க செட்லாம் வந்து எப்படி பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி இன்னும் வந்து அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. பட் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேரிங் டு கோ அப்படிங்கிறது தான் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா லோடட். இனிமேல் வந்து அடித்து நொறுக்க வேண்டியதான் எல்லாத்தையும் அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரிபிள் ட்ரீட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். என்னையா டபுள் ட்ரீட் தானே ட்ரிபிள்ன்ற? ஆமாங்க, ஜூன் ஏழு இந்தியன் படத்தோட ரிலீஸு, ஜூன் ஏழு கல்கி டூ எயிட் நைன் எயிட் எயிட்டோட டீசர் அண்ட் ட்ரைலர், அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ஃபுல்லாக Indian two promotions. So Kamal sir வந்து பயங்கர பிஸியாக வந்து இருக்க போகிற அடுத்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு விஷயம். ஸோ அதை எப்படி வந்து பேலன்ஸ் பண்ண போகிறாங்க, இந்தியன் டூ ப்ரமோஷன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஆயிரத்தெட்டு கேள்விக்கான பதில் இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் நடக்க போகிற நிகழ்வுகளில் நம்மளால் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். எப்படி ஆடியோ லான்ச் வந்து என்ன பிரம்மாண்டமாக இருக்க போதா, விக்ரம் மாதிரி இருக்க போதா, இல்லை எப்படி வந்து பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் செம்மையான ஸ்டில்லுங்க.
பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. ஆடியோ லான்ச்சுக்கு ரெண்டு ஸ்டில்ஸ் விட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பட்டையை கிளப்ப போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ரொம்ப வந்து க்ரௌடாக இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. But it's okay. Kamal sir பார்க்க போகிறது, ஆண்டவர் வரப்போகிறார் தரிசனம் அப்படிங்கிறதுனால எப்படினாலும் இறங்கி போய் அடிக்கலாம். இன்னொன்று என்னென்னா இந்தியன் டூ கெட்டப்பில் வேறு வந்துட்டாருன்னா வேறு லெவலில் ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னடா இதுக்கே இவ்வளோ அலப்பறை கொடுக்கல அப்படின்றீங்களா? பின்ன கொடுத்து தானே ஆகணும். அலப்பறை கொடுக்குறோம், பொலப்பறை கலப்புறோம் அப்படின்னு சொல்லி சும்மா பாட்டு போட்டால் மட்டும் பத்தாது, உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அலப்பறையை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்து கல்கி டீசர் நான் சொன்னேன், ட்ரெய்லர் ஜூன் செவன்த் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இப்போ வந்து ஒரு ப்ரிலூட் மாதிரி அனிமேஷன் ரிலீஸ் ஆச்சுங்க கல்கியில். அந்த அளவுக்கு ட்ரெய்லரில் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க, பயங்கரமாக இருக்குது விஎஃப்எக்ஸ். அதாவது ஹாலிவுட் படம் நம்ம சொல்லிட்டு இருப்போம்ல, எல்லா படமும் ஹாலிவுட் படமாக எடுத்திருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, இது அப்படியே பண்ணியிருக்கானுங்க ஹாலிவுட்டில் பண்ண மாதிரியே. ஹாலிவுட் மாதிரி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதை தாண்டி ஹாலிவுட் மாதிரியே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறையா ஃபீட்பேக்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. கல்கியோடைய அவுட்புட்டை பார்த்துட்டு மிரண்டு போயிருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிக்குது. பிரபாஸ் கூட வந்து கூடிய விரைவில் கமல் சாரோட இன்டர்வியூ வந்து இருக்க போகுது. அந்த மாதிரி ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் த்ரீ படத்தோடைய இறுதி கட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் வந்து ரொம்ப மும்முரம் நடந்துட்டு இருக்கு. சங்கர் சார் சும்மா விடுறதா இல்லையா? இந்த கேம் சேஞ்சர் படத்துக்குலாம் வந்து இதுக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் லாக்ட் அண்ட் லோடட், இனிமேல் ஃபயர் தான் இந்தியன் டூ பொறுத்த வரைக்கும். இந்தியன் த்ரீக்கு அடுத்து வந்து இறங்கிட்டாராம் சங்கர் சார். நான் ஆறு மாதத்தில் அதை வந்து சூட்டோட சூட்டாக விடணும் அப்படின்றதுக்காக சரியான ஒர்க் போயிட்டு இருக்கு. இன்னொரு சைடில் தக் லைஃப் மணிரத்னம் அவர்கள் மழை பெய்தா வெயில் அடிக்கிறோம் அவனை என் ஷாட் நான் முடிக்கணும் அப்படின்றதற்காக இறங்கி அடித்து கொண்டிருக்கிறார். Kamal sir and Simbu after long time ஒரு குத்து சாங். அது மட்டும் இல்லாமல் அது வந்து பார் செட்டப்பில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸுங்க. கேரளாவில் அடுத்த ஷூட்டிங்கு ஜூன் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ப்ரொமோஷன்ஸ் ஃபார் கல்கி அண்ட் இந்தியன் டூ திருப்பி திருப்பி ஆரம்பிக்கும் போது அடிச்சு மவனை ரவுண்டு கட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் K S two thirty seven pre production ஒர்க்லாம் பயங்கர தீவிரமாக போயிட்டு இருக்கு. நம்ம அன்பறிவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃப்ட் கமல் சாருக்கு எப்பயுமே கதை சொல்லி ரெடி பண்ணும் பொழுது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். சும்மா போயிட்டு நான் வந்து ஒரு ப்ரீஃப் பண்ணுறேன், ஒரு லைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கிடையாது. முழுக்க முழுக்க நான் இப்படி பண்ண போகிறேன், இந்த ஸ்டைலில் பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஆக்ஷன் காட்சிகள் இருக்குது. ஸோ தக் லைஃப்ல ஏகப்பட்ட ஆக்ஷன் காட்சி, அதை விட பயங்கரமான டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வந்து இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் இருக்கும்னு சொல்லி அன்பறிவு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு அதுக்கு ஒரு எஃபர்ட் வந்து போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு. பயங்கரமான ஒரு அப்டேட்டுங்க. அவரே சொல்லிட்டார் இந்த மாதிரி நான் கமல் சாரை அடுத்து வந்து ஒரு காமெடி ஜெனர் இப்போ இருக்க மார்க்கெட்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவருக்கு ஹியூஜாக தான் இருக்குது. பட் காமெடி பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரில. பட் நான் பஞ்சதந்திரம் டூர் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஆ மேபி அவர் வந்து பண்ணணும்னு நினச்சாருன்னா பண்ணலாம். ஏன்னா எல்லாரும் வந்து இருக்காங்க. ஸோ பட்டையை கலப்பலாம். கதை எல்லாமே ரெடி, ஸ்க்ரீன் பிளே மட்டும் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், முடிச்சுட்டா வேறு லெவல் அப்படின்ற மாதிரி. ஸோ அவருடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ அவருக்கு உங்கள் நான் கமல்ஹாசன் யூடியூப் சேனல் சார்பாக டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள், ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்து கல்கியை பற்றி பிரபல இயக்குநர்கள்லாம் வந்து இப்போ வாய் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் அட்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிளாக் பஸ்டர் ஆகும், ட்ரெய்லர் பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது, ஸோ நல்லா பண்ணியிருக்கீங்க, ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. நாக் அஸ்வின் அந்த படத்துடைய இயக்குனர், நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, நான் இந்த உலகத்துக்கு திருப்பி போகணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. அந்த அளவுக்கு உங்களை இந்த படம் ஒரு இம்பேக்ட் பண்ணும். ஏன்னா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் மூவி, ஸோ இந்த மாதிரி எந்த படம் நீங்கள் படமும் பார்த்துருக்க மாட்டீங்க, அது வந்து புதுசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரும் அந்த வாக்குறுதி கொடுத்துருக்காரு. என்னடா அது பயங்கரமாக சொல்கிறீங்க, ஆனால் இவ்வளோ சொல்கிறீங்களே கமல் சாரோட கெட்டப்பு அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, இருபத்தி ஏழாவது ஜூனில் போய் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. சரி, அடுத்து Vikram nineteen eighty six, Vikram two thousand twenty two, எது உங்களுடைய ஃபேவரட் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? நிறையா பேர் வந்து எயிட்டி சிக்ஸ் தான் என் ஃபேவரெட்டு, என்ன மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீமாஸ்டர் வெர்ஷன் பார்த்தியா, ராஜ்கமல் வந்து விட்டுருக்காங்க, எப்படி இருக்குது பார்த்தியா? இப்போ எடுத்த லொக்கேஷன் தான் எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த டைமில் எடுத்ததெல்லாம் யா வேறு லெவல் இன்னோவேஷன் கிரியேஷன் யா, இப்போலாம் என்ன தடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எயிட்டி சிக்ஸில் நான் பிறந்து கிட்டத்தட்ட ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்த படம் அது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நான் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அடைஞ்சு அடைஞ்சதில்லை. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ஜாய் பண்ணது Vikram two thousand twenty two தான், அதுதான் வந்து வேறு லெவலு. ம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து குஷ்பு அவர்கள் கமல் சாரை பற்றி ரீசெண்டாக ஒரு ட்வீட் போட்டு எல்லாத்தையும் வந்து அசர வச்சுருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் மோடி ஆதரவாளர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அரசியலில் ஆயிரம் இருக்கும்டா, எனக்கும் கமல்ஹாசனுக்கு இருக்கிற நட்பு வந்து மவனை எந்த வேணாலும் நீங்கள் வந்து கெடு கெடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னவங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மைக்கேல் மதன காமராஜர் படத்தில் ஒரு பழைய போஸ்டர் வந்து எடுத்து இதில் இருக்க பல பேர் வந்து இறந்துட்டாங்க, பட் இருந்தாலும் மெமரிஸ் வந்து என்னால் மறக்க முடியல, ஊர்வசிலாம் அப்படியே கேக் வாக் பண்ணுற மாதிரி இந்த கேரக்டர் வந்து பின்னிட்டாங்க. ப்ளஸ் கமல் சார் வந்து பயங்கர பெஸ்ட்டு, ஒரு ஆர்ட் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங் நீங்கள் எப்படி கற்றுக்கணும், ப்ளஸ் இந்த டெக்னாலஜி இல்லாமல் ஒரு படத்தை எந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியும், எப்படி முடிக்கலாம் அப்படின்றத கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும். ஒரு ஃபிலிம் மேக்கிங் கற்றுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் குஷ்பு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.